வாக்குச்சாவடி முகவர்கள் நினைத்தால் எதிர்த்து போட்டியிடுபவர்களை டெபாசிட் இழக்கச் செய்யலாம் என திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதி வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய அவர், திமுக நடத்தும் வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்தை பார்த்து ஆளும் கட்சியினருக்கு ஆத்திரம் வந்துள்ளதாக குறிப்பிட்டார். தேர்தலின் போது வாக்குச்சாவடி முகவர்கள் ஒவ்வொருவரும் இருபது பேர் அழைத்து வந்தால் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றுவிடலாம் என தெரிவித்த மு க ஸ்டாலின், இதன் மூலமாக எதிர்த்து போட்டியிட்டவர்கள் டெபாசிட் இழந்து விடுவார்கள் என்றும் குறிப்பிட்டார்.
நாம் பெறுகிற வெற்றி, நமக்கு வந்து சேருகிற பெருமை, நமக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு அத்தனை யாரால் வந்து சேருகிறது? நாங்கள் எல்லாம் இன்றைக்கு இந்த பொறுப்பில் விட கௌரவமாக மக்களால் மதிக்கப்படக்கூடிய நிலையிலே இன்றைக்கு நாங்கள் இருக்கிறோம்னா ஏதோ எங்களுடைய தனிப்பட்ட உழைப்பு மட்டுமல்ல, இந்த இயக்கத்தினுடைய அடித்தளமாக இருக்கக்கூடிய உங்களுடைய உழைப்பு தான் என்பதை நாங்கள் மறந்துட மாட்டோம்.